So அந்த மாதிரி செட்டுகள்லேயே போட்டு சினிமானா மூடி மூடி மறைச்சி மக்களுக்கு காமிச்ச ஒரு பீரியட் அது. அது நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் எம்ஜிஆர் சிவாஜி பீரியடு. அதற்கு பிறகு தான் சினிமா உடைக்கிறாரு பாரதி ராஜா. டேய் சினிமா வாடான்னு சொல்லி நேராக வில்லேஜுக்கு கூப்பிட்டு போகிறாரு, சினிமா கா அங்கே உடைக்கிறார்.
அங்க நேக்க இங்க உடைக்கிறார்.
அப்புறம் நம்ம ரஜினி கமல் வந்ததுக்கப்புறம் அந்த பேட்டர்ன் மாறுது. அது மாறும்போது அந்த ஜென்ரேஷன் வர்றாங்க. அப்போ டைரக்டர்ஸ் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் டைரக்டர் மாறி மாறி வர்றாங்க. எயிட்டிஸ் நைன்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த P Vasu, Rajasekar, K S Ravikumar, மணிரத்னம்லாம் அப்படி ஒரு கலக்குறாங்க. டூ தௌசண்ட்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் மாறுது. இவங்களுடைய படங்களை பார்த்து தான் நாங்கள் டைரக்டராக வந்தோம்னு இப்போ லோ lokesh kanagaraj நெல்சன்லேருந்து நீங்கள் ஃபாஸ்ட்டு வேணும். இன்றைக்கி நீங்கள் வந்து நீங்கள் உட்காந்து படம் பார்த்தா நீங்கள் என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு படத்தை சொல்லணும், மாஸ் கமர்ஷியலாக சொல்லணும். நீங்கள் ஆடியன்ஸ் உட்காந்து இந்த சீனுக்கு பின்னாடி பின்னாடி வர சீனை நீங்கள் அவன் சொல்லணும்னா படம் ஃப்ளாப். தக் லைஃப் படம் ஒரு மோசமான ஒரு படத்தை வந்து மணிரத்னம் கொடுத்தார். நீங்கள் சொன்ன ரோஜா, பம்பாய், தளபதி, மௌனராகம்லாம் பார்த்தீங்கன்னா, நாயகன்லாம் பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் ஃபிலிம், திரையுலகத்தை தலையில் திருப்பி போட்டவர். அவர் ஏன் இன்னைக்கு இதுக்கு பண்ண முடியல அப்படின்னா கதை வேணும். தக் லைஃப்பில் என்ன கதை இருந்தது? நீங்கள் சொன்னது மாதிரி தான் சங்கர் எப்படி நீங்கள் ஒரு இந்தியனோ அந்த இந்த முதல்வனோ நீங்கள் ஜென்டில்மோனோ சூப்பர் ஹிட் கொடுத்தாரோ, சிவாஜி படம் எந்திரன் கொடுத்தாரோ, game changer கொடுக்க முடியல, இந்தியன் டூவை கொடுக்க முடியல.
அந்நியன்.
இந்தியன் ஒன்று வந்து அவ்வளோ மெகா ஹிட் கொடுத்தாங்க, two flop, game changer flop. But இன்னைக்கு டர்ன் தந்த மாதிரியான அந்த டைரக்டருடைய கேரியர் வந்து பெஸ்ட்டாக முடிஞ்சிருச்சு. அவங்க இப்போ இவங்களோட வந்து ஃபைட் பண்ண முடியாது.
ஓகே.
நீங்கள் இவங்களுடைய வே ஆஃப் ஸ்டைலே வேறு. நீங்கள் லப்பர் பந்து எடுத்துங்க, பார்க்கிங் எடுத்துங்க, டூரிஸ்ட் ஃபேமிலி எடுத்துங்க, இதெல்லாம் என்ன இந்த ஸ்டைல் ஆக்டிங் பண்ண அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டைல் வருது. அப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா டைலாக்கே கம்மியாகி கேஷுவலாக யதார்த்தமான ஒரு படங்களை கொண்டு போகிறாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய பீரியடு கொடிக்கட்ட அந்த பீரியடு வேறு, இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸுடைய வேறு. இந்த ட்ரெண்டிங், அந்த டூ கே கிட்ஸ், அந்த ஸ்டைல், லைஃப் ஸ்டைல்லாம் மாறும்போது அதுக்கு தகுந்த கதை சொன்னால் தான் நீங்கள் ஏற்றுக்குவாங்க, படமும் ஓடும். இல்லைன்னா
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை பத்து மணி, ஜூலை இருபதாம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.
உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு திண்டுக்கல் வெங்கடேஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நம்மலாம் வந்து ஒரு காலத்துல இந்த நைன்டிஸ் டேரக்டர்ஸ், அதாவது மூத்த இயக்குனர்கள், அவங்க எடுக்கிற படத்தெல்லாம் வந்து நம்ம ரசிச்சு பார்த்துருக்கோம்.
எஸ் எஸ் கண்டிப்பாக.
இந்த நாயகன் படமா இருக்கட்டும், சந்திரமுகி படமா இருக்கட்டும், நிறைய படங்கள், த தளபதிலாம் நம்ம சொல்லி ஆகணும்.
<laughs> எஸ் எஸ் கண்டிப்பாக.
ஆனா அதே டேரக்டர்ஸ் இப்போ படம் பண்ணாங்கன்னா அது தோல்வி படங்களாவே போகுது. அது பெரிய பட்ஜெட்ல பண்றாங்க. ஆனா இப்போ புதுசா அந்த இயக்குனர்கள் நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் வந்து சின்ன பட்ஜெட் தான், ஆனா மிகப்பெரிய ஹிட்டு கொடுக்குறாங்க. அப்போ இங்க அந்த நைன்டிஸ் டேரக்டர்ஸும் டூ கே டேரக்டர்ஸும் என்ன அந்த ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கு சார்?
இல்லை, அந்தந்த பீரியட் தான் உங்களுக்கு.
ஓகே,
எப்போவுமே ஒரு ஒரு பீரியட் வந்து ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் தான் ஒரு ஜென்ரேஷனுடைய அந்த கேப் இருக்கும். இப்போ நைன்டீன் தேர்ட்டி த்ரீல நம்மளுடைய ஃபீல்டு வந்து ரன் ஆச்சு. அந்த ஊமை படங்கள் வந்துச்சு. அது ஒரு ரசித்த ஒரு ஒரு ஆடியன்ஸ் இருந்தாங்க. அதற்கப்புறம் பேசும் படம் வந்தது. நைன்டீன் ஃபிஃப்டி டூ வரைக்கும் எம்கே தியாகராஜ பாகவதர், ஃபியூச்சர் படம்லாம் சூப்பர் ஸ்டார். அந்த எம்கேடிலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகு, ஊருக்கு போனான்னா திருச்சி மக்கள் ஊரே திரண்டு வரும், அப்படியே வாழ்ந்தவர்கள் அவர்கள். ஸோ அது ஒரு ஃபிஃப்டி டூ வரைக்கும் அந்த பீரியடு போச்சு. அவர் இருக்கும்போதே தான் மக்கள் எம்ஜிஆர் உள்ளே வர்றாரு. Forty five forty six something உள்ளே வர சதிரியில் உள்ளே வர்றாரு. ஃபிஃப்டி டூவில் நடிகர் சிவாஜி அவர்கள் வர்றாரு. ஸோ அந்த ஜென்ரேஷன் ஒன்று, ஊம படம் பார்த்த ஜென்ரேஷன் ஒன்று, எம்கேடியும் பீச்சனும் பார்த்த ஜென்ரேஷன் ஒன்று, எம்ஜிஆர் சிவாஜி பீக்கு வந்ததுக்கப்புறம் அந்த ஜென்ரேஷன் ஒன்று மாறுது. ஸோ செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் அவங்களுடைய மெத்தட் வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. எம்ஜிஆர் படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, சிவாஜி படங்கள் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் வந்து அந்த ஜென்ரேஷன் ஒரு டைப். செவன்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் ரஜினிகாந்த் அண்ட் கமல்ஹாசன் ஒரு கேட்டகரி உள்ளே வராங்க. அடித்து காலி பண்ணுறாரு எல்லாத்தையுமே. இந்த கொரப்பா வந்து ஸ்டைலை காமிச்சு திரையுலகத்தையே மாற்றினார். பாரதி ராஜா வந்து இண்டஸ்ட்ரியை தலையில திருப்பி போட்டார். ஸோ அந்த ஜென்ரேஷன் ஒன்று வந்து seventy five to two thousand வரைக்கும், டூ தௌசண்ட்லேருந்து still so twenty twenty five வரைக்கும் உள்ள ஜென்ரேஷன் வரைக்கும் நாலு ஜென்ரேஷன் தான் நம்ம திரையுலகம் பார்த்துட்டு வருது. அப்போது அந்தந்த காலகட்டத்தை தகுந்தது மாதிரி தான் இந்த இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள் எல்லாம், இந்த நடிகர்கள் எல்லாம் மாறுபடும். அப்படி நீங்கள் கேட்ட மாதிரி எயிட்டிஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரஜினிகாந்த் அண்ட் கமல்ஹாசன் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதனுடைய மெத்தட் வேறு மாதிரி மாறுது. சினிமா வந்து ஒரு செட்டுக்குள்ளேயே இருந்த ஒரு பீரியடு எம்ஜிஆர் சிவாஜி அவர்கள் இருந்த வரைக்குமே வெளிப்புற படப்பிடின்னு பார்த்து வந்து ரொம்ப ரொம்ப ரேர், தொண்ணூத்தொம்பது பெர்சன்ட் கிடையாது. உரிமை குரல் ஒரு படத்துக்காக தான் எம்ஜிஆர் வில்லேஜில் போய் பண்ணதாக ஒரு தகவல். அது வரைக்கும் செட்டு எவ்வளோ பெரிய வில்லேஜ்னாலும் செட்டு போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி செட்டுகள்லேயே போட்டு சினிமானா மூடி மூடி மறைச்சி மக்களுக்கு காமிச்ச ஒரு பீரியட் அது. அது நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் எம்ஜிஆர் சிவாஜி பீரியடு. அதற்கு பிறகு தான் சினிமா உடைக்கிறாரு பாரதி ராஜா. டேய் சினிமா வாடான்னு சொல்லி நேராக வில்லேஜுக்கு கூப்பிட்டு போகிறாரு, சினிமா கா அங்கே உடைக்கிறார்.
அங்க நேக்க இங்க உடைக்கிறார்.
ஸோ அந்த நடிகர்கள்னா அதாவது கடவுள் கூட பார்த்துடலாம், இவங்களை பார்க்க முடியும்னு நினச்சிருந்த மக்கள் மத்தியில் அந்த கமலஹாசன், ரஜினிகாந்த் இவர் எல்லாத்தையுமே கூட்டு போய் சிவாஜி கணேசன்லேருந்து கூட்டு போய் இந்த வில்லேஜில் உட்கார வைக்கிறார் பாரதி ராஜா. ஸோ முதல் முறையில் உட்கார வைக்கிறாரு. இந்த பதினாறு வயதில் எல்லாத்துலேயும் இப்போ அந்த மாதிரி திருப்புறாங்க. அப்போ மக்கள் வந்து அதுக்குள்ளே உள்ள வராங்க, ஒரு சினிமா இதுதானா அப்படின்ட்டு. அந்த காலத்தில் அந்த இயக்குநர்கள் வந்து ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை கொண்டு வந்தாங்க. அந்த எம்ஜிஆர் சிவாஜி பீரியடை பார்த்தீங்கன்னா குடும்ப படங்கள், அழுகிற படங்கள், அந்த ஸ்டைல் வந்துச்சு. எம்ஜிஆர் தான் வந்து கமர்ஷியலாக பண்ணி அது வந்து மாறுபட்டு ஒரு சமூக சிந்தனையோட பல விஷயங்களை சொன்னார். அது வந்து மிகப்பெரிய பேசப்பட்டுச்சு. அப்புறம் நம்ம ரஜினி கமல் வந்ததுக்கப்புறம் அந்த பேட்டர்ன் மாறுது. அது மாறும்போது அந்த ஜென்ரேஷன் வர்றாங்க. அப்போ டைரக்டர்ஸ் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் டைரக்டர் மாறி மாறி வர்றாங்க. எயிட்டிஸ் நைன்டிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த P Vasu, Rajasekar, K S Ravikumar, மணிரத்னம்லாம் அப்படி ஒரு கலக்குறாங்க. டூ தௌசண்ட்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் மாறுது. இவங்களுடைய படங்களை பார்த்து தான் நாங்கள் டைரக்டராக வந்தோம்னு இப்போ lokesh kanagaraj நெல்சன்லேருந்து தளபதி படம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் டைரக்டர் ஆசை வந்தது எனக்கு அப்படின்னு lokesh kanagaraj சொல்கிறார். நான் ரஜினி சாருடைய படங்களை பார்த்து வியந்தேன் அப்படின்றார். ஸோ கமல்ஹாசனுடைய ஃபேன் நான் அப்படின்னு சொல்கிறார். இவரெல்லாம் முன்னோடியாக இருந்தார்கள். இந்த இயக் இன்னைக்கு இருக்கிற டாப் மோஸ்ட் இன்றைய இளம் இயக்குனர் எல்லாமே அவர்களுடைய பார்த்து அவங்க போட்ட பாதையில் வந்தவர்கள் தான். பட் இந்த காலங்கள் மாறும்போது இந்த கதை அமைப்புகள் நிறைய விஷயங்கள் மாறும், டேஸ்ட் மாறும் உங்களுக்கு. இப்போ அன்னைக்கு பீச் நம்ம படத்தை இப்போ நீங்கள் பார்க்க முடியுமா? ஒரு படத்தில் மூணு மணி நேர படத்தில் வந்து எழுபது எண்பது பாட்டு இருக்கும். நீங்கள் பார்ப்பீங்களா இப்போ எழுபது பாட்டை?
வா, அவ்வளோ பொறுமை இங்க யார்கிட்டையும் இல்லைங்க.
அன்னைக்கு கிடையாது, அன்னைக்கு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பாட்டு கம்மியாச்சு, சீன் வந்தது, டைலாக் நிறையா போச்சு. பாட்டுக்கு பதிலாக டைலாக் வந்துச்சு, அதை ரசித்தாங்க சிவாஜி பேசுகிற டைலாக். அப்புறம் செவன்டி ஃபைவ் அப்புறம் தான் டைலாக் கம்மியாக வருது, இந்த ஸ்டைல் ஆக்டிங் பண்ண அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்டைல் வருது. ஸோ அதை ரசிக்கிறாங்க, அந்த மாதிரி வருது.
இந்த முள்ளும் மலரும் படத்துல இருந்து
ஸோ ரசிக்கிறாங்க. அப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்புறம் டைலாக்கே கம்மியாகி கேஷுவலாக யதார்த்தமான ஒரு படங்களை கொண்டு போகிறாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய பீரியடு கொடிக்கட்ட அந்த பீரியடு வேறு, இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸுடைய வேறு. இந்த ட்ரெண்டிங், அந்த டூ கே கிட்ஸ், அந்த ஸ்டைல், லைஃப் ஸ்டைல்லாம் மாறும்போது அதுக்கு தகுந்த கதை சொன்னால் தான் நீங்கள் ஏற்றுக்குவாங்க, படமும் ஓடும். இல்லைன்னா தக் லைஃப் மாதிரி ஒரு படத்தை சொன்னீங்கன்னா படம் ஓடாது இன்னைக்கு.
அது என்னோட அடுத்த கொஸ்டின் எடுத்தாங்க சார். இப்போ மணிரத்னம் அவர்கள் எடுத்த படம் தளபதியா இருக்கட்டும், நாயகனா இருக்கட்டும், ரோஜாவா இருக்கட்டும், செம ஹிட்டு. ஆனா அவரே வந்து இப்ப எடுத்த ஒரு தக் லைஃப் படம் வந்து ஃபிளாப். பி வாசு அவர்கள் வந்து ஒரு காலத்துல சந்திரமுகி ஒரு படத்தை எடுத்தார், பிரம்மாண்டமா வெற்றி வெற்றி. ஆனா அவரே வந்து சந்திரமுகி பார்ட் டூ எடுக்கிறாரு, ஃபிளாப் ஆகுது. அவரை கூட விடுங்க, சங்கர் சார் நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அவர் எந்த எந்த படம் எடுத்தாலும் அதுல கண்டிப்பா ஒரு பிரம்மாண்டம் ஒன்று இருக்கும். ஆனா அவரே வந்து game changer ஒரு படம் எடுக்கிறார், இப்போ இருக்க ஒரு பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி. ஆனா அது ரொம்ப ஃபிளாப் ஆகுது. அப்போ இங்க வந்து அந்த டேரக்டர்ஸ் தன்னை வந்து மாத்திக்க வந்து மறுக்கிறாங்களா? இப்போ நம்ம ஒரு வாட்ஸ்அப்லேயே வந்து ஒரு யூஸ் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து ஒரு வேர்ஷன் வருதுப்பா புதுசா வருதுன்னா அப்டேட் பண்ணேன்னு கேட்பாங்க. அப்ப அப்டேட் ஆகலைன்னா இல்லடா அது வந்து நீ அப்டேட் பண்ணல, ஜஸ்ட் பண்ண அப்படின்னு சொல்லுவாங்க.
எஸ்,
அப்போ அந்த நைன்டிஸ் டேரக்டர்ஸ் இந்த காலத்துக்கு ஏத்தாது போல் தன்னை அப்டேட் பண்ண மறுக்கிறாங்களா?
ஆமாம், உண்மைதான் அது. ஏன்னா கதை, அந்த கதைக்குள்ளே போகணும் சார்.
ஏன்?
அவங்க அன்னைக்கு அதான் சொல்லல, கதை வந்து அன்னைக்கு விஷயத்துக்கு அவங்க பண்ணாங்க, அது வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ நிறையா விஷயங்கள் பாக்கியராஜெல்லாம் screen play king maker.
சரி
Screen play Bhagyaraj விட்டு அடிச்சுக்கு இன்ன வரைக்கும் ஆள் கிடையாது. ஒரு படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு வந்து ஸ்க்ரீன் பிளே ரொம்ப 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 முக்கியம்.
சரி சரி
அது ட்ரீட்மெண்ட், நீங்கள் ஒன்றும் இல்லாத கதையை ட்ரீட்மெண்ட் ஸ்க்ரீன் பிளேயில் பண்ணி படத்தை நிப்பாட்டலாம்.
சரி
ஸோ அது வந்து பாக்கியராஜ் பண்ணார், இன்ன வரைக்கும் பண்ணுறார். சரிங்களா? ஸோ இவங்க வந்து என்ன, கதைக்களம் வந்து இன்னைக்கு ஏற்ற கதையை நீ உருவாக்கணும். காலங்கள் மாறுது. இப்போ lokesh kanagaraj பண்ண படங்கள் எல்லாமே ஹிட், அஞ்சு படம் பண்ணார், அஞ்சுமே ஹிட்டு. என்னென்னா இன்றைக்கி தகுந்த விஷயங்களை கையில் எடுக்கிறார். போதைப் பொருள் இப்போ மாட்டி ஒரு கேஸ் ஒன்று போயிட்டுருக்கு, அந்த போதைப் பொருளை வச்சு படம் பண்ணுறாரு.
ஆமா,
இப்படி இப்படி போனால் என்ன ஆகும் நிலைமைன்ட்டு போகிறாரு. ஏன்னா இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் நடக்கிற விஷயங்கள் யங்ஸ்டர்ஸ் அதை லைக் பண்ணுறாங்க. நீ ஃபாஸ்ட் வேணும். இன்றைக்கி நீங்கள் வந்து நீங்கள் உட்காந்து படம் பார்த்தா நீங்கள் என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு படத்தை சொல்லணும், மாஸ் கமர்ஷியலாக சொல்லணும். நீங்கள் ஆடியன்ஸ் உட்காந்து இந்த சீனுக்கு பின்னாடி பின்னாடி வர சீனை நீங்கள் அவன் சொல்லணும்னா படம் ஃபுல்லாக. தக் லைஃப் படம் ஒரு மோசமான ஒரு படத்தை வந்து மணிரத்னம் கொடுத்தார். நீங்கள் சொன்ன ரோஜா, பம்பாய்,
தளபதி
தளபதி, மௌனராகம்லாம் பார்த்தீங்கன்னா, நாயகன்லாம் பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் ஃபிலிம், திரையுலகத்தை தலையில் திருப்பி போட்டவர். அவர் ஏன் இன்னைக்கு இதுக்கு பண்ண முடியல அப்படின்னா கதை வேணும். தக் லைஃப்பில் என்ன கதை இருந்தது? ஸோ கமலஹாசனும் மணிரத்னமும் சேர்ந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறாங்க. மோசமான ட்ரீட்மெண்ட்டு. த்ரிஷான்ற ஒரு கேரக்டர் படத்துக்கு தேவையில்லை. நீங்கள் த்ரிஷா அந்த கேரக்டர் கொண்டு வர்றீங்க, அந்த கேரக்டரை ரொம்ப கேவலப்படுத்துறீங்க. கமலஹாசன் வச்சுட்டு இருக்கிறதா சொல்கிறீங்க, கமலஹாசன் ஒரு உயர்ந்த மனிதன்றீங்க, ஒய்ஃப் மேலே அவ்வளோ லவ் வச்சிருக்குன்னு சொல்கிறீங்க. அப்படியே உல்ட்டா பண்ணிங்கன்னா த்ரிஷாவை கொண்டு கொண்டு வீட்டில் இருக்கிற மாதிரி காமிக்கிறீங்க. கமலஹாசனும் த்ரிஷாவும் இருக்கிறத வடிவுக்கரசி ஒரு கேரக்டரை வச்சு நீங்கள் டைலாக் வச்சு ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. அருவருப்பாக இருக்குது, ரொம்ப அசிங்கமாக இருக்குது இல்லையா? ஸோ அப்படி ஒரு படத்தை நீங்கள் கொடுக்குறீங்க. அப்பா மாதிரி வளர்த்த ஒரு ஒரு கமலஹாசன் வந்து வச்சிட்டு இருக்கிற த்ரிஷான்ற அந்த சின்ன வீடை வந்து சிம்பு கொண்டு வந்து போய் வச்சுக்கிறேன்றார். இது இது கலாச்சாரத்துக்கே முறைகேடான ஒரு படம் இல்லையா? நீ எப்படி ஆடியன்ஸ் ஒத்துக்குவாங்க? இன்றைக்கி இந்த படத்தை எப்படி பாராட்டுவாங்க? இந்த படத்தை வேற இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் வந்து அவர் வந்து பிரமாதமான ஒரு படம் இது, இந்த படம் அப்படிங்கிறத அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு.
அவர் பார்த்துட்டு வந்து சொல்றாரு,
எப்படி இது அவருடைய பார்வைக்கு மட்டும் இது ரொம்ப சூப்பர் படமாக தோணுது? நூற்றில் தொண்ணூத்தொம்பது பேர் சரியில்லாத படம் அவர் ஒருத்தருக்கு மட்டும் ஏன் போகுது?
ஒரு அடுத்த படத்துக்காக சொல்லியிருப்பாரோ.
ஒருவேளை மணிரத்னம் படத்துக்கு வாய்ப்பு கிடைக்கணுமோ, மியூசிக் டைரக்டராக வாய்ப்பு கிடைக்கிறதுக்காக பேசுகிறாரான்னு தெரியல. நல்ல இசையமைப்பாளர், நல்ல படங்கள் வெற்றி படம் கொடுத்தவர் தான், நிறைய விஷயங்கள் வந்து ஓப்பனாக பேசக்கூடியவர். நான் இந்த படத்தை ஏன் அனலைஸ் பண்ணாமல் அவர் சொல்கிறாரு, அதுவும் புரியல. ஸோ ஒட்டு மொத்தமாக தக்லைஃப் மோசமான படத்தை கொடுத்தவர். ஒரே படத்துலேயே எல்லா பேர்த்தையும் டேமேஜ் பண்ணார். படத்தில் கமல்ஹாசன் பேர் டேமேஜ், திரிஷா டேமேஜ் பண்ணார், சிம்புவை அசிங்கப்படுத்துகிற மாதிரி கேரக்டர். ஸோ எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணி பண்ணி ஒரு படம் பண்ணணுமா? இவ்வளோ இவருக்கிறது இரநூறு கோடிக்கு மேலே பட்ஜெட்டில் பண்ணி டோட்டல் ஹெவி லாஸ். இதே இது கமல்ஹாசன் வந்து ராஜ்கமல் அமரன் ஒரு படம் பண்ணார், எவ்வளோ நீட்ஃபுல் படம் பண்ணார். அதே ராஜ்கமல் இதுலேயும் மிக்ஸ் பண்ணி இந்த படத்தை தக் லைஃபை பண்ணுறாரு, சம்மந்தம் இல்லாத ஒரு படத்தை.
ஓகே சார், நீங்கள் இவ்வளோ விஷயம் சொன்னீங்க. அமரன் ஒரு மூவி பற்றி சொன்னீங்க. இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி கண்டென்ட் மாறும் சார், காலத்துக்கு ஏற்ப சூழ்நிலைக்கு ஏற்ப. ஆனால் உணர்ச்சிகள் ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ சரி, இப்போ எனக்கு வர சிரிப்பு தான் எப்பவுமே எனக்கு சிரிப்பு. இப்போ எனக்கு வர அழுகை இதுக்கப்புறம் ஃபியூச்சர் வரவனுக்கும் அழுகை வரும். அப்போ அந்த உணர்ச்சிகளை வச்சு ஒரு கதை பண்ணலாம்ல சார். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு மூவி வந்தது சார். அதில் கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா உணர்வுபூர்வமாக இருக்கும். அப்பயும் அந்த நைன்டிஸ் டேரக்டரால அந்த ஒரு விஷயத்தை வச்சு பண்ண முடியல. இப்போ நீங்க சொன்னீங்க கண்டென்ட் தான் அது வந்து கிடைக்கலப்பா அப்படின்றீங்க. ஆனால் உணர்ச்சி ஒரே மாதிரி இருக்கு. அப்போ அதை வச்சு என் நைன்டிஸ் டேரக்டர்ல பண்ண முடியல, இல்லை பண்ண தெரியல.
அது ஒரு ஈகோ கிளாஸ் அதுங்க. கதை வந்து ஒருத்தர்கிட்ட இந்த கதையை வாங்கி இவங்க படம் பண்ணலாம் இல்லையா? எல்லாமே நம்ம தான் பண்ணணும். கதை, திரைக்கதை, வசன, டைரக்ஷன் நாலு டிபார்ட்மெண்ட் நம்ம தான் பண்ணணுமா? அந்த மாதிரி ஒரு டேலண்டான கதை, நீங்கள் சொன்ன மாதிரி உணர்ச்சிகள் சிரிப்பது அழுவதுங்கிறது வாழ்க்கையில் எல்லாருக்குமே உள்ள இயல்பு. நீங்கள் அதை அது வந்து யாருமே மறுக்கவே முடியாது. நீங்கள் அந்த மாதிரி படங்கள் பண்ணுங்கள், கதையை பண்ணுங்கள். நீங்கள் கதையெல்லாம் நான் சொல்கிறதான் கதை அப்படின்னு நாகேஷ் வந்து காதலிக்கிற படத்தில் சொல்லுவார். ஏய் இந்த ஓவர் ப்ரொடக்ஷன் நான் பண்ணுறதான்டா படம், இதை பார்க்குறது மக்களோட தலையெழுத்தும்பார். அந்த மாதிரி தான் இவங்க பண்ணுறது மாதிரி தோணுது நமக்கு. அதை நீங்கள் பண்ணுறது பூரா படம்னா மக்கள் ஏற்றுக்க மாட்டான். அந்த ஜென்ரேஷன் வேறு முடிஞ்சு போச்சு. இப்போ இருக்கிறனால வேறு தூக்கி அடிச்சுட்டு போயிட்டு செகண்ட் ஃபஸ்ட்டு ஷோ பார்த்து நல்லா செகண்ட் ஷோவே தேட்டர் காலியாகுது. அப்படி நிறைய படங்கள் காலியாக இருக்குது.
காரணம் நீங்கள் சொல்ல வரல. நீங்கள் கதை ஒருத்தர்கிட்ட இருக்கா, கதை உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒருத்தர்கிட்ட கதையை கேளுங்க. ஆயிரம் கதை வச்சுட்டு ஆயிரம் பேர் கியூவில் நிற்பான். நல்ல கதையை செலக்ட் பண்ண அவனுக்கு பணத்தை கொடுத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு பேரை போடுங்க, முடிஞ்சு போச்சு. அவன் லைஃப் நீங்கள் ஸ்டடி பண்ணி விடலாம்.
அது இன்னொரு விஷயமும் இங்க பார்க்க வேண்டியது இருக்கு சார். என்னன்னா பெரிய பெரிய டேரக்டர்ஸ் அவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய ஹீரோ வச்சு தான் எடுக்கிறாங்களே. இப்போ பெரிய பெரிய ஹீரோன்னு சொன்னா அவங்கள்ட்ட வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்கும். இப்போ நான் வரேன்னா இப்படிதான் இந்த சீன்ல காட்டணும், இந்த டைலாக் தான் நான் பேசுவேன்பா, என்ன ஒரு ஹைப்பா காட்டுங்க ஹைப்பா காட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பெரிய ஹீரோ சொல் பேச்சு கேட்டு பண்றதுனால தான் இந்த nineties director மூத்த இயக்குநர்கள் வந்து தோல்வி அடைகிறாங்களா?
இல்லை, நீங்கள் இந்த எக்ஸாம்பிளுக்கு வந்து காவலன்னு ஒரு படம் விஜய் பண்ணாங்க இல்லையா, மலையாளத்தில் சூப்பர் ஹிட் படம் பாடி கார்டு, சித்திக்லால் டைரக்ட் பண்ணாங்க.
ஆமாங்க சார். சரி,
அந்த படம் வந்து தமிழில் ரீமேக் ரீமேக் பண்ணுறது மாதிரி போது விஜய் கிட்ட சொல்லும்போது விஜய் கதை கேட்டுட்டு, ஐயோ எனக்கேற்ற கதை இல்லையே அது, எனக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஃபைட்டு ஒரு சாங் வைங்க அப்படின்னாங்க. இது நான் டைரக்டர், நீங்கள் ஹீரோ, இந்த இதுதான் கதை, இது நீங்கள் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுருங்கன்ட்டாங்க டைரக்டர்ஸ். டைரக்டர் வந்து கான்ஃபிடென்ட், அவங்களுக்குள்ள கான்ஃபிடென்ட், ஹீரோ மேலே அவங்க போகலை. மலையாள இண்டஸ்ட்ரி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹீரோ மேலே போகவே போக மாட்டாங்க. அங்கே டைரக்டருக்கு தான் வேல்யூ அதிகம். சொன்னாங்க, பண்ண முடியாதுன்னாரு. சரிங்களா? அந்த படம் காவலன் ஒரு படம் பண்ணாங்க. படம் எந்த அளவுக்கு ஹிட்டு விஜய்க்கு, அதை அவர் சொல்கிறது மாதிரி ஒரு ஃபைட்டு ஒரு பாட்டு இது அதெல்லாம் வச்சுருந்தானே என்ன இருக்குது நிலமை. அது மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸு படம்னு ஒரு படம், ஸோ அவங்க பண்ணாங்க. அதுவும் வந்து மலையாளத்தில் சூப்பர் டூப்பர் படம். அந்த படமும் இது வந்து எனக்கு வந்து என்ன, ஐயோ நாலு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே இப்படியே எனக்கு ஹீரோ இமேஜ் இருக்குன்னாங்க. இது இந்த கதை ஹீரோ இமேஜ் கிடையாது, நாலு நாலு பேர் தான் ஹீரோ. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட். ரெண்டு படமே விஜய் கெரியரில் பெஸ்ட்டு ஃபிலிம். அது மாதிரி இவங்க வந்து இந்த மாதிரி கதையம்சத்தோட ஒரு படம் ஒன்று மாஸ் வேணும்னு சொல்கிறாங்க. ஓகே, அந்த கதைக்கு தேவைன்னா வச்சிடலாம். நீங்கள் இப்போது ராஜமௌலி வந்து ரஜினி சார் வந்து காம்பினேஷனில் படம் பண்ணணும்னு சொல்லி ரெடியாக இருக்காங்க. நான் ராஜமௌலி என்ன சொல்லி இன்றைக்கி நம்பர் ஒன் டைரக்டராக இந்தியா லெவலில் உலக லெவலில் ராஜமௌலி அவர் நினச்சாருன்னா ஏதோ ஒரு கதையை எடுத்து ரஜினி சாரை வச்சு படம் பண்ணிட்டு போயிடலாம்.
ஆமாம் சார்.
ஆனால் முடியாதுன்ட்டார். எனக்கு ரஜினி சாரை வச்சு பண்ணணும்னு நான் ஒரு பெஸ்ட்டு ஃபிலிம் கொடுக்கணும், கதை என்கிட்ட இல்லை, கதை இருக்கும்போது ரஜினி சார்கிட்ட பேசுவேன்னு சொல்கிறார். அது மாதிரி வெற்றிமாறன், வெற்றிமாறனுடைய காமலும் ரஜினி சார் பண்ணுறதா ரொம்ப லைக் பண்ணாங்க. வெற்றிமாறன் ரஜினி சாருக்கு ஏற்ற என்கிட்ட கதை இல்லைன்ட்டாங்க. ஏன்னா கதை இருந்தால் தான் ரஜினி சார்கிட்ட நான் போக முடியும்.
அது அந்த டூ கே டேரக்டர்ஸுக்கு ஒரு கட்ஸு, இப்படிதான் படம் நான் இப்படிதான் பண்ணுவேன்னு சொல்ற அந்த ஒரு கட்ஸு ஏன் nineties director இல்லை?
இல்லை இல்லை மீன்ஸ்னா அவங்ககிட்ட அவங்களுடைய பீரியடு முடிஞ்சிருந்தா அர்த்தம் உங்களுக்கு. அவங்க இப்போ இவங்களோட வந்து ஃபைட் பண்ண முடியாது.
ஓகே, சரி.
நீங்கள் இவங்களுடைய வே ஆஃப் ஸ்டைலே வேறு. நீங்கள் சொன்னது மாதிரி தான் சங்கர் எப்படி நீங்கள் ஒரு இந்தியனோ அந்த இந்த முதல்வனோ நீங்கள் ஜென்டில்மோனோ சூப்பர் ஹிட் கொடுத்தாரோ, சிவாஜி படம் எந்திரன் கொடுத்தாரோ, game changer கொடுக்க முடியல, இந்தியன் டூவை கொடுக்க முடியல.
அன்னியன்
இந்தியன் ஒன் வந்து அவ்வளோ மெகா ஹிட் கொடுத்தாங்க, two flop, game changer flop. But இன்னைக்கு ட்ரெண்ட் தந்த மாதிரியான அந்த டைரக்டருடைய கேரியர் வந்து பெஸ்ட்டாக முடிஞ்சிருச்சு. அவங்களுடைய அந்த ஹிஸ்ட்ரியில் வந்து அந்த ரெக்கார்டு அப்படியே இருக்கும். இன்றைக்கி வர்றவங்க வந்து இவங்களுடைய அதான் அந்த லைஃப் ஸ்டைலே வேறு, அந்த கண்டென்ட் ஸ்கிரிப்ட் வைஸ் வந்து போகிறதே வேறு. ஹீரோக்களுக்கு மத்தியில் கதையை வச்சுக்கிட்டு அவங்க ஹீரோ போகிறாங்க. நீங்கள் லப்பர் பந்து எடுத்துங்க, பார்க்கிங் எடுத்துங்க, டூரிஸ்ட் ஃபேமிலி எடுத்துங்க, இதெல்லாம் என்ன இருந்தது, எந்த ஆர்டிஸ்ட் இருந்தாங்க?
அதான் சார் என்னோட கேள்வி அதுதாங்க சார். இப்போ இந்த நைன்டிஸ் டேரக்ட்ல பிரம்மாண்டமா எடுக்கிறாங்க. ஆனா இப்போ வந்து இயக்குனர் புதுமுக இயக்குனர்கள்லாம் வந்து பட்ஜெட் கம்மி சார். ஹீரோவும் பார்த்தா அந்த அந்த படத்துல வந்து இப்போ ரொம்ப ஒரு மாசான ஹீரோன்னு கேட்டா கிடையாது. ஆனா ஒரு ஹீரோ தான். அப்படியே ஒரு ஹீரோன்ற ஒரு வேல்யூ வச்சுக்கிட்டு ஹீரோயினி கூட பெரிய பெரிய முகமா இருக்க மாட்டாங்க சார். அவங்க வளர்ந்து வர மாதிரி இருப்பாங்க. இப்படி ஒரு டீமை வச்சுக்கிட்டு நல்ல ஒரு கதை அம்சத்தோட பண்றாங்க, செம ஹிட் ஆகுது. இப்போ அது நிறைய நம்ம எடுத்துக்காட்டா சொல்லலாம். இப்போ Rajeshwar Kaliswamy kudumbasthan படத்தை எடுத்தாரு.
Yes
Avinesh Jeevan tourist family எடுத்தார்.
yes
இதெல்லாம் பட்ஜெட் ரொம்ப கம்மி, ஆனா செம்ம ஹிட் ஆகுது. ஏன், எதனால sir?
tourist family director Rajini sir கூப்பிட்டு வீட்டில் ஒரு ட்ரீட் கொடுத்து படம் பார்த்து பிரமாதமாக இருந்ததுன்னு தட்டி கொடுக்குறாரு.
ஆமா சார்.
அப்போது ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு மாஸ் இப்படி இப்படி படம் பண்ணவர் வந்து இந்த படத்தை லைக் பண்ணுறாருன்னா முள்ளு முள்ளர் மகிழ்ந்து ஒரு மாதிரி ஒரு கண்டென்ட்டோட ஒரு மெசேஜை கொடுத்துருக்கான் அப்படின்னு. இப்போ ரஜினிக்கேற்ற ஒரு கதையை அந்த டைரக்டர் தானே கண்டிப்பாக ரஜினி சார் பண்ணுவார். ஏன்னா நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க, ஆடியன்ஸ்ட்டை காமிச்சிட்டீங்க. லப்பர் பந்து அதே தான். லப்பர் பந்து வந்து ஷாருக் கான் ரீமேக் பண்ணுறாரு ஹிந்தியில். உங்களுக்கு நம்ம தினேஷ் பண்ண கேரக்டரை அங்கே ஷாருக் கான் பண்ணுறாரு.
சார், அதாவது ஒரு சின்ன டேரக்டர்ஸ், ஐ மீன் சினிமா துறை சின்னது பெருசுன்னு கிடையாது, புதுமுக டேரக்டர்ஸ் பண்ற படங்களை பாலிவுட்ல பெரிய பெரிய ஆக்டர்ஸ் வந்து எனக்கு ரீமேக் பண்ணி கொடுங்கன்னு கேட்கறாங்க.
எஸ் கேட்க லப்பர் பந்தை ரீமேக் பண்ணுறாரு ஷாருக் கான். அல்ல இந்த கெத்து தினேஷ் பண்ணார் இல்லையா, அட்டகத்தி தினேஷ், அவர் பண்ண கேரக்டர் ஷாருக் கான் இங்கே பண்ணுறாரு.
ஆமா சார்.
ஓல்டு கெட்டப் தானே உங்களுக்கு. பட் அந்த கேரக்டர் மேலே அவருக்கு ரொம்ப இன்வால்மெண்ட்டு. லப்பர் பந்தில் அந்த ஒரே ஒரு கேப்டன் விஜயகாந்த் ஒரு சாங்கை ஒன்று போட்டு பட்டையை கிளப்புனாங்க இல்லையா, அங்கங்கே அங்கங்கே ஒரு லைன்ஸ் வரும். படமும் அருமையான படம், நல்ல மேட்ரு அது, லோ பட்ஜெட்.
அதான் சார், இங்க டூ கே டேரக்டர்ஸ், அதான் சார் டூ கே டேரக்டர்ஸ் இங்க எங்க ஜெயிக்கிறாங்க சார்? நைன்டிஸ் டேரக்டர் திறமை.
திறமை திறமை தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை. என்கிட்ட கதை இருக்குது, நான் அடித்து காமிக்கிறேன். ஃபஸ்ட் ஹீரோட்ட போக முடியாது அவங்க. ஏன்னா அவங்கள வந்து புது டைரக்டர் மீட் பண்ணவே மாட்டாங்க. யாரோ ஒன்று குப்பையில் கிடக்கிற மாதிரி நினைப்பாங்க. ஒரு படத்தை ப்ரூவ் பண்ணானா டேய் வாடா படம் பண்ணுறான் ஏன்ட்ட வா அப்படிம்பாங்க. இதுதான் நடக்குது. திறமை யார்கிட்ட இருக்குன்னே தெரியாது சார். நீங்கள் கதை நல்ல கதையாக கூப்பிட்டு கேளுங்க, நல்லா இருந்தால் வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பாக நீங்களும் ஜெயிப்பீங்க, அவங்களும் ஜெயிப்பாங்க. கதை தான் இங்கே ஹீரோ.
நீங்க வந்து ஒரு சினிமா விமர்சகர், உங்ககிட்ட கேட்க ஒரு கடைசி கேள்வி சார். இங்க மூத்த இயக்குனர்கள் எந்த ஒரு விஷயத்த மாத்துனா இப்ப இருக்க மக்கள் கிட்ட அவங்க ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
இன்றைக்கி ஏற்றது மாதிரி ஒரு கதையை அவங்க ஃபஸ்ட்டு பண்ணணும்.
சரி,
ரெண்டாவது, நான் ஒரு பெரிய டைரக்டர் அப்படிங்கிற இமேஜை உடச்சிட்டு கீழே இறங்கி வரணும். அப்படி வந்து பண்ணாங்களா நன்றாக இருக்கும். ஆனால் அவங்களுடைய என்னை பொறுத்த மட்டும் அவர்கள் திரும்பி வந்து படம் பண்ண வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டிங் இந்த ஸ்டைலே வேறு. உங்களுக்கு இவ வரப்போகிற யூத்துக்கிட்ட வந்து புது புது விஷயங்களில் வந்து உங்களுக்கு புதுசாக சொல்ல வர்றாங்க. அப்போ அதை தான் லைக் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் என்ன தான் நைன்டிஸ் டைரக்டர்ஸ் வந்து பி வாசு, கே எஸ் ரவிக்குமார் இவங்கெல்லாம் சங்கர்லாம் இருந்தாங்களோ அந்த பேட்டர்னில் தான் கொஞ்சம் இது வரும். இது இதுக்குள்ளே அவங்களால போக முடியாது. அதுதான் யாரோ ஒருத்தர் விமர்சகர் கூட நீங்கள் தக் லைஃப்பை பார்த்துட்டு இந்த டூரிஸ்ட் ஃபேமிலி டைரக்டர் கிட்ட போய் மணிரத்னத்தை அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். மணிரத்னம் டைரக்டர் அந்த பீரியடுக்கு கொடுத்தாரு படம். மும்பை அது பம்பாய் கொடுத்தாரு, ரோஜா கொடுத்தாரு. அது அந்த காலகட்டத்துக்கு சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு கொடுக்க முடியல. Tourist family low budget director போய் அசிஸ்டண்டாக சேருங்கன்னு சொல்கிறாரு ஒருத்தர் விமர்சகர். அதை வந்து தனஞ்சயன்கிற ஒரு ப்ரொடியூசர் வந்து அவர் விமர்சகர் வந்து அவனை போய் கண்ணாப்புறான்னு அசிங்கமாக வாடா போடான்னு திட்டுறாரு. திட்ட வேண்டிய விமர்சனம் கிடையாது அது. அவருடைய பார்வை விமர்சனம். யா ஒரு படம் இரநூறுவா கொடுத்து போகிறவன் நல்லா இருந்தால் வந்து பாராட்டுவான், நல்லா இல்லைன்னு திட்டம் தான் செய்வான். அந்த விமர்சனத்தை ஒருத்தர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் நீங்கள் அடுத்து நல்லா தர முடியும். அதனால் அந்த டைரக்டர்ஸ் வந்து இந்த இதுக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னீங்களா அந்த டேரக்டர்ஸ் வந்து இப்போ இருக்க டேரக்டர்ஸ் லெவலுக்கு ஈக்குவலாக கொடுக்க முடியாது. அப்போ இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் இன்னும் ஒரு சில இயக்குநர்கள் காணாமல் போயிட்டாங்க. காணாமல் போயிட்டாங்க மீன்ஸ் டைரக்ஷன் பண்ணாமல் சினிமா துறையில் நடிக்க போயிட்டாங்க. அதில் முக்கியமாக சொன்னால் மணிவண்ணன் அவர்கள், கே எஸ் ரவிக்குமார், இப்போ நிறைய பேர் வந்து, ஏன் முக்கியமாக பாரதிராஜா அவர்கள் சார், நீங்கள் ஸ்டார்டிங் சொன்னீங்க செட்டுக்குள்ள இந்த சினிமா உடச்சி வெளியே கொண்டு வந்தார். அப்போ இவங்களாம் இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் அந்த டைரக்ஷன் ஒரு ஃபீல்டை விட்டுட்டு நடிக்க வந்துட்டாங்க சார்.
எஸ், அந்தந்த பீரியட் முடிஞ்சிருச்சு, அவங்க திரும்பி பண்ண முடியாது. இப்போ நீங்கள் நீங்கள் பதினாறு வயதிலே கிழக்கு பறையில் கொடுத்தீங்க, அன்றைக்கி புதுசாக இருந்தது, இன்றைக்கி பாரதி ராஜா கொடுக்க முடியாது. இதே நீங்கள் ஒரே சின்ன எக்ஸாம்பிள் கடைசிக்கு கடைசியாக நானும் ஒரு பதில் சொல்ல முடியும். முதல் மரியாதை படம் சிவாஜியை கமிட் பண்ணுறார் Bharathi Raja. First day shooting, character சொல்லியாச்சு, ஸ்பாட்டில் வராங்க, பாரதி ராஜா வர்றாங்க. வரும்போது என்ன பண்ணுறாரு அப்படின்னா வேற ஒரு கெட்டப்பில் வர்றாரு. இந்த கல் துண்ணூறு படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சிவாஜி படம். அதில் வந்து பட்டிக்காட மட்டன் மேலே ஒரு விக்கு வச்சுட்டு வருவார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு விக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு மேக்கப் போட்டு வந்து சிவாஜி நிற்கிறார். பாரதி ராஜா பார்த்தோன்னே ஷாக்கு, எல்லாத்தையும் பார்க்குறாரு திரும்பி திரும்பி, என்னையா அது சிவாஜி சார் இப்படி வந்து நிற்கிறாரு அப்படின்னு பேசுகிறார், டென்ஷன் ஆகிறார். சார் யாருமே இந்த கேரக்டர் இந்த கேரக்டர் யார் இப்படி மேக்கப்பு இந்த விக்கெல்லாம் வைக்க சொன்னதுன்னு கேட்குறாரு. யாரும் இல்லை சார்ன்றாங்க. ஓகே, சிவாஜி சார் வந்துட்டார். சிவாஜி சாரை பொறுத்த என்னென்னா இந்த கதைக்கு இந்த கெட்டப்புக்கு இது போட்டால் நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணி வந்துட்டார். சிவாஜி சாருக்காக மரியாதைக்காக என்ன பண்ணிட்டாருன்னா பாரதி சார், சார் அந்த லாங்லேருந்து கொஞ்சம் வாக் பண்ணி வாங்க சார் அப்படின்றாரு. வாக் பண்ணி வராங்க. சார் இந்த தென்னை மரத்துலேருந்து இப்படி எட்டி பாருங்க சார், பார்க்குறாரு, இப்படி பார்க்குறாரு. சார் நடந்து வாங்க சார், நடந்து வர்றாரு. ஓகே சார் அப்படின்றார். என்னையா டைலாக் இல்லை ஒன்றும் இல்லை, நீ வசனம் நல்லா பேசலான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, நீ பாட்டு இங்கே வா இங்கே வான்ற. சார் இன்னைக்கு ஃபஸ்ட்டு டே இது போதும் சார், இது இவ்வளோ தான் சார், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு பார்த்துக்கோங்க சார் சொல்லி அனுப்பிச்சிட்டார். அனுப்பிச்சதுக்கப்புறம் தான் எல்லாத்தையும் சொல்கிறாரு, நாளைக்கு வரும்போது சிவாஜி சார் எப்படி நேச்சுரலாக வரோ அப்படியே எனக்கு வேணுட்டார். மறுநாள் சிவாஜி சார் வர்றாரு. சிவாஜி சார் வந்த உடனேயே அந்த ஒரிஜினல் கெட்டப்பில் வேட்டி சட்டை இந்த மேக்கப் இல்லாமல் ஓன் ஹேர் ஸ்டைலை போட்டு மேக்கப் இல்லாமல் வர்றாரு. சார் இப்படியே வாங்க சார்னு சொல்லி நேற்று எடுத்தது மாதிரி இன்றைக்கி ஒரு ஷாட் எடுக்கிறார், அதே ஷாட். சிவாஜி சார் என்னையா நேற்று தான் எடுத்துட்டியா, திரும்பி ஏன் எடுக்கிற? இல்லை சார் அதையும் இதையும் நம்ம மேட்ச் பண்ணி பார்த்தோம்னா எது நல்லா இருக்கோ அதை நம்ம பண்ணிக்குவோம் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதே காட்சியை எடுக்கிறார். எடுத்து ரெண்டையும் போட்டு காமிச்சோன்னா பார்த்தா சிவாஜிக்கு வந்து என்னையா இது ரொம்ப நல்லா இருக்கியா சார், இந்த படத்தில் ஃபுல்லாகவே நீங்கள் இப்படி தான் சார் வருவீங்க அப்படிங்கிறார். அப்போது அந்த ஸ்டைலில் மாறுது. ஆனால் அந்தந்த கட்டத்துக்கு அந்தந்த காலகட்டத்துக்கு வந்து எல்லாமே மாறும். அந்த கதைக்களம் அந்த அமைப்பு வேற. முதல் மரியாதை சிவாஜி சாருடைய எவ்வளோ படங்கள் ஹிட்டில் வந்து இன்னும் மறக்க முடியாத படம் முதல் மரியாதை. அது பாரதி ராஜா சிவாஜி அவர்களை வேற கோணத்தில் காமிச்சார், அது சூப்பர் டூப்பர். அது மாதிரி அந்தந்த பீரியட் தகுந்த மாதிரி படங்களை பண்ணணும். இன்றைய ட்ரெண்டுக்கு தகுந்தது மாதிரி இன்றைய இளமைக்கள் நிறைய படம் பண்ணிட்டு இருக்காங்க. வரவேற்போம், வாழ்த்துக்கள் சொல்லுவோம், புதிய விஷயங்கள் நிறைய கிடைக்கும் நமக்கு.
சரி, தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
நன்றி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
ஜார்ஜ் தாமஸ் ராணுவ நினைவுகள் மற்றும் போர்க்கலை இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழா. இடம் அன்பகம். நேரம் காலை பத்து மணி, ஜூலை இருபதாம் தேதி. மதிய உணவு உண்டு. நுழைவு கட்டணம் ரூபாய் நூறு. இன்றே முன்பதிவு செய்யுங்கள்.